உடம்பில்லாத ஒருவன் 10 சட்டை அணிந்திருப்பான், அவன் யார்?
ம். எங்க அம்மா சத்தியமா எனக்கு தெரியாது.
ஆன்சர் அம்மா சத்தியம்லாம் இல்லை, ஆன்சர் இல்லை.
இல்ல எனக்கு தெரியாது.
டக்குன்னு இது பண்ணி ஏதாவது ஒன்று யோசிங்க, அதான் கரெக்ட் ஆகிட்டேன்.
உடம்பில்லாத ஒருவன் 10 சட்டை அணிந்திருப்பானா?
ஆமாம்.
ஸ்னேக்கா? ஐயோ இல்ல உடம்பு இருக்கே.
ஓ, அது ஒரு தோலை உரிச்சிட்டு போயிடும்.
ஆமா. இல்ல எனக்கு தெரியல ப்ரோ, சீரியஸா தெரியல. நான் கூகுள் பண்ணிட்டா?
நான் வேணா க்ளூ கொடுக்கட்டுமா உங்களுக்கு?
சரி கொடுங்க.
வீட்டில் எல்லார் வீட்லேயும் இருக்கும், எல்லாரும் ரெகுலராக யூஸ் பண்ணுறது தான்.
எல்லார் வீட்லயும் இருக்குமா?
ஆமாம். குறுக்க இந்த கௌசிக் வந்தா
இல்ல தெரியல.
தெரியலையா?
ம், தெரியாது தெரியாது.
சமைப்பீங்களா?
ஆ சமைப்பேன், செம்மையா சமைப்பேன், வேற லெவல்ல சமைப்பேன்.
அப்போ தெரிஞ்சு போச்சு தாங்க. இல்லை இல்லை, அது வந்து சமையல் சம்மந்தப்பட்டது தான். இதுக்கு மேலே நல்லா க்ளூ கொடுக்க முடியாது.
சமையல் சம்மந்தப்பட்டதா?
ஆமாம். ஸோ கரெக்டாக ஆன்சர் சொல்லிட்டாங்க.
பாத்தீங்களா, எனக்கு சமைக்க தெரியும்னு ஒத்துக்கிறீங்களா?
இல்லை, ஒட்டு கேட்க தெரியும்னு ஒத்துக்கிட்டேன். பக்கத்துல இருந்து கேட்டு கடன் வாங்கி சொல்கிறாங்க.
அதே அசிங்கப்படுத்திட்டாரா.